திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியடைந்துள்ளது. இதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு தெரிவிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் மதிமுக நிர்வாகக் குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகக் குழு கூட்டம் அக்கட்சியின் அவைத் தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் தலைமையில் சென்னை எழும்பூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கட்சி நிர்வாகிகள் மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் பலர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதையடுத்து கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதன்படி திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி அடைந்துள்ளது. இதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு தெரிவிப்பதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று நல்லாட்சி தொடர வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநில சுயாட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் உயர்மட்ட குழு அமைத்துள்ள முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பது, மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்தும் ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடுகள் சட்டவிரோதம் என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்பது, ஆளுநர் பொறுப்பிலிருந்து ஆர் என் ரவி நீக்கப்பட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோல ஒன்றிய பாஜக அரசின் வக்ஃபு சட்ட திருத்தத்தை கண்டித்தும் இச்சட்டத்தை ஒன்றிய அரசு உடனே திரும்பப் பெற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் மதிமுக நிர்வாக குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியடைந்துள்ளது. இதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு தெரிவிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் மதிமுக நிர்வாகக் குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகக் குழு கூட்டம் அக்கட்சியின் அவைத் தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் தலைமையில் சென்னை எழும்பூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கட்சி நிர்வாகிகள் மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் பலர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதையடுத்து கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதன்படி திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி அடைந்துள்ளது. இதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு தெரிவிப்பதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று நல்லாட்சி தொடர வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநில சுயாட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் உயர்மட்ட குழு அமைத்துள்ள முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பது, மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்தும் ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடுகள் சட்டவிரோதம் என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்பது, ஆளுநர் பொறுப்பிலிருந்து ஆர் என் ரவி நீக்கப்பட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோல ஒன்றிய பாஜக அரசின் வக்ஃபு சட்ட திருத்தத்தை கண்டித்தும் இச்சட்டத்தை ஒன்றிய அரசு உடனே திரும்பப் பெற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் மதிமுக நிர்வாக குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது.